ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Providence Neuro-ல இருந்து டாக்டர் ஜேசன். போன வீடியோவில் நம்ம நியூரோபிளாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்லி பிரெயினோட உருமாறும் தன்மை பற்றி பேசியிருந்தோம். இந்த பிரெயினோட உருமாறும் தன்மை வந்து நம்ம பெரியவங்களான பிறகும் இருக்குது, எந்த வயசுலையும் அது சாத்தியம்தான் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டியோட முக்கியத்துவம் என்னன்னா, எந்த ஸ்டேஜ்லையும் நம்ம முயற்சி பண்ணால் வாழ்க்கையை சீரமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டிங்கிற பிரெயினோட உருமாறும் தன்மையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறையா அறிவியல் பூர்வமான வழிகள் இருக்குது. அதில் முக்கியமானது உடற்பயிற்சி. இன்னைக்கு நம்ம உடற்பயிற்சினால மூளையில என்னென்ன மாற்றங்கள் நிகழுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மிருகங்களுக்குமே ஒரு மூளை இருக்குது. செடிகளுக்கும் தாவரங்களுக்கும் மூளை கிடையாது. மூளையோடைய முக்கியமான ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சிந்தனை திறன், ஞாபக சக்தி, உணர்வுகள், இதெல்லாம் மூளையோட முக்கியமான ஃபங்க்ஷன்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஆனால் அதை விட மெயினாக மூளை எதுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அசைறதுக்கு அல்லது ஓடுறதுக்கு தான். இப்போ அனிமல் கிங்டமில் சிங்கம், புலி அந்த மாதிரி வேட்டை விலங்குகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஓடி போய் வேட்டையாடினா தான் சாப்பாடு. அதே நேரத்தில் மான், எருமை அந்த மாதிரி வேட்டையாடப்படுற விலங்குகளை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓடுனா தான் உயிர் பிழைக்கவே முடியும். அதனால இயற்கையில் ஓடுறது வந்து எல்லா விலங்குகளுக்குமே உயிர் வாழ்கிறதுக்கு அத்தியாவசியமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த அசைவு அல்லது ஓட்டத்துக்காக தான் மூளைகள் வந்து முக்கியமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. நம்ம உணர்வுகள், எமோஷன்ஸ், ஞாபக சக்தி, சிந்தனை திறன் எல்லாமே செகண்டரி தான். நம்மளுடைய சிந்தனை திறன், எமோஷன்ஸ் மற்றும் ஞாபக சக்தியோடைய மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னா எங்கே ஓடுறது, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுறது, எப்படி ஓடுறது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு தான். இப்போ வந்து நம்ம நடக்கிறது, அசைறது, ஓடுறதுக்கு ஒரு புது பேர் வச்சுருக்கோம். அது பேர் தான் உடற்பயிற்சி. ஸோ உடற்பயிற்சி அல்லது ஓட்டத்துக்காக தான் மூளையே வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்ம உடற்பயிற்சி பண்ணும் போது மூளையை கண்டிஷனாக வச்சுருக்கிறதுக்கு உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நிகழுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவது, நம்ம உடற்பயிற்சி செய்யும் போது மூளையில் பிரெயின் டிரைவ்ட் நியூரோட்ராபிக் ஃபேக்டர் அல்லது B D N F அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் வந்து செக்ரேட் ஆகுது. இது வந்து கிட்டத்தட்ட மூளைக்கு வந்து ஒரு ஃபெர்டிலைசர் அல்லது உரம் மாதிரி. ரொம்ப வருஷமாக சயின்டிஸ்ட்லாம் நினச்சது என்னென்னா, நம்ம பெரியவங்களான பிறகு மூளையால் புது செல்ஸை உருவாக்க முடியாது, அதுக்கு ஒரு ஃபிக்ஸ்டு நம்பர் ஆஃப் நியூரான்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ நரம்பியல் ஆராய்ச்சியில் ப்ரூவ் ஆயிருக்கு, நம்ம பெரியவங்களான பிறகும் நம்ம மூளையால் புது கனெக்ஷன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியும், புது செல்ஸும் ஃபார்ம் பண்ண முடியும். அந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி அல்லது உருமாறும் திறனுக்கு இந்த பிடிஎன்எஃப்ங்கிற கெமிக்கல் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம கன்சிஸ்டண்ட்டாக உடற்பயிற்சி பண்ணி இந்த B D N F ரெகுலராக ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம பிரெயின் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். ஹிப்போ கேம்பஸ் அப்படின்னு சொல்லி நம்ம மூளையில் ஞாபக சக்திக்கு தேவையான ஆர்கன் வந்து அதோட வால்யூம் கூடும், வளரும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது, நம்ம உடற்பயிற்சி பண்ணும்போது நம்ம உடம்புல என்டார்ஃபின்ஸ் அப்படின்னு சொல்லி சில கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் மார்ஃபின் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரக் பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். முன்னாடி வந்து மார்ஃபின் வந்து போதைப் பொருளாக மனுஷங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போ வந்து மருத்துவத்தில் வலி நிவாரணத்துக்காக மார்ஃபின் வந்து யூஸ் பண்ணப்படுது. நம்ம உடம்புல ரிலீஸ் ஆகிற என்டார்ஃபின்ங்கிற கெமிக்கல்ஸும் இந்த மார்ஃபின் மாதிரி தான். உடம்புல கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட என்டார்ஃபின்ஸ் ரிலீஸ் ஆகுது. இது வந்து மார்ஃபின் வந்து பிரெயினில் என்னென்ன ரிசப்டார்ஸில் ஆக்ட் ஆகுதோ அதே இடத்துல தான் இந்த என்டார்ஃபின்ங்கிற கெமிக்கல்ஸும் ஆக்ட் ஆகுது. இப்படி நம்ம உடம்புலயே பெயின் கில்லர்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுதா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. பரிமாண வளர்ச்சியின் பார்வையில் நம்ம ஓடுறோம் அல்லது வேகமாக அசைகிறோம் அப்படின்னா நம்ம ஆபத்தில் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து ஃப்ளைட் ஆர் ஃபைட் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஆபத்தான சண்டை போட வேண்டிய அல்லது தப்பிச்சு ஓட வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கும்போது நமக்கு அடிபட்டா வலிக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து நம்ம உடம்பு வந்து பெயின் கில்லர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. இதுதான் இயற்கையோட அற்புதம். ரொம்ப தூரம் ஓடுற ரன்னர்ஸ்க்கெலாம் ஓடிட்டு இருக்கும் போதே ஒரு இன்ப உணர்வு, அதாவது ரன்னர்ஸ் ஹை அப்படிங்கிற உணர்வு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த என்டார்ஃபின்ஸ் தான். சோல்ஜர்ஸ் வந்து யுத்த களத்தில் இருக்கும் போது பெருசாக அவங்களுக்கு அடிபட்டாலும் அவங்க அந்த வலி ரொம்ப தெரியாதான். அதுக்கு காரணமும் இந்த என்டார்ஃபின்ஸ் தான். ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம வேகமாக அசைகிறோம், ஓடுறோம், உடற்பயிற்சி பண்ணுறோம் அப்படின்னா அது ஆபத்தான சூழ்நிலையை குறிக்கிறது இல்லை. யூஸ்வலாக நம்ம ஜிம்மில் அல்லது சேஃபாக வீட்டில் தான் எக்ஸசைஸ் பண்ணுறோம், அப்படி தானே? ஆனால் இன்றைக்கும் நம்ம எப்பப்போ எக்ஸசைஸ் பண்ணுறோமோ அப்போல்லாம் இந்த கெமிக்கல்ஸ் வந்து பிரெயினில் ரிலீஸ் ஆகுது. இந்த என்டார்ஃபின்ஸ் ரிலீஸ் ஆகுறனால நம்ம மூளைக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது, ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் கிடைக்குது. நம்ம பிரெயின் ரிலாக்ஸ்டாக இருந்தால் தான் கான்சன்ட்ரேஷன் பவர் இருக்கும், ஞாபக சக்தியும் நல்லா இருக்கும், அப்படி தானே? ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் கிடைக்கிறது மூலமாக உடற்பயிற்சினால நியூரோபிளாஸ்டிசிட்டி அல்லது பிரெயினோட உருமாறும் தன்மை வந்து என்ஹான்ஸ் ஆகுது. மூணாவது, உடற்பயிற்சினால பிரெயினில் சில நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி கெமிக்கல் லெவல்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகுது. டோபமின் அப்படிங்கிற நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வந்து ஊக்கம் அல்லது மோட்டிவேஷனுக்கு தேவை. அசிட்டைல் கோலைன் மற்றும் நார் எபினெஃப்ரின் அப்படிங்கிற நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் வந்து ஞாபக சக்தி அல்லது புதிதாக கற்றலுக்கு தேவைப்படுது. இதையும் நம்ம பரிமாண வளர்ச்சியின் பார்வையில் பார்த்தோம்னா, நம்ம வேகமாக அசைகிறோம் அல்லது ஓடுறோம் அப்படின்னா ஏதாவது வாழ்வா சாவாங்கிற முக்கியமான தருணத்தில் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்கோம்னு அர்த்தம். அந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் நமக்கு ஊக்கம் அளிக்கிறதுக்காகவும் நம்ம ஞாபக சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் தான் இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் ரிலீஸ் ஆகுது. ஆனால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இன்னைக்கு நம்ம உடற்பயிற்சி பண்ணும்போது வாழ்வா சாவாங்கிற சுச்சுவேஷனில் இல்லை, சேஃபாக தான் இருக்கும். பட் ஸ்டில் நம்ம ஒவ்வொரு தடவை உடற்பயிற்சி பண்ணும் போதும் இந்த டோபமின், அசிட்டைல் கோலைன், நார்எபினெஃப்ரின் அப்படிங்கிற நியூரோ டிரான்ஸ்மிட்டர் லெவல்ஸ் நம்ம பிரெயினில் இம்ப்ரூவ் ஆகுது. நம்ம பிரெயின் ஹெல்த் இதனால இம்ப்ரூவ் ஆகுது. ஞாபக சக்தி, கவனக்கூர்மை எல்லாமே இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ நம்ம என்ன பார்க்குறோம்னா, நியூரோபிளாஸ்டிசிட்டி அல்லது பிரெயினுடைய உருமாறும் தன்மையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் மெயின் இன்டர்வென்ஷன் வந்து உடற்பயிற்சி தான். ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, நம்ம அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணால் பல மணி நேரங்களுக்கு நம்ம மூளையுடைய ஞாபக சக்தி, கவனக்கூர்மை, ரியாக்ஷன் டைம், சுறுசுறுப்பு தன்மை எல்லாமே இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னு சொல்லுது. ஸோ இதை தினசரி வாழ்க்கையில் நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம புதுசாக எதாவது கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை ஒரு எக்ஸசைஸ் செஷனுக்கு பிறகு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரெயின் வந்து கூட கொஞ்சம் ரிசப்டிவாக இருக்கும், நம்ம கூட கொஞ்சம் ஈஸியாக கற்றுக்கிடலாம். நம்ம படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு பத்து நிமிஷம் பிரேக் எடுத்துகிட்டு போய் நடந்துட்டு வந்தோம் அல்லது உட்காந்து உட்காந்து எழும்பி ஒரு சின்ன உடற்பயிற்சி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பிரெயின் இன்னும் ஷார்ப்பாகும், இன்னும் கற்றுக்கிடுறதுக்கு ரிசப்டிவாக இருக்கும். கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி உடற்பயிற்சி பண்ணுறது மனப்பதட்டம் மற்றும் மனசோர்வு மாதிரி மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் புகைப்பிடிக்கிற பழக்கத்தை நிப்பாட்டுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல் இம்ப்ரூவ் ஆகும். உங்களுக்கு தாழ்மை உணர்வு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உங்கள் கான்ஃபிடென்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். உங்கள் ஹஸ்பண்டோட அல்லது ஒய்ஃபோட ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணி தெளிவே கிடைக்காத நிலைமையில இருக்கீங்களா? ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போயிட்டு வாங்க, உங்கள் மைண்டு கூல் ஆகும், தெளிவு கிடைக்கும். கடைசியாக உடற்பயிற்சியில் மூணு வகைகள் இருக்குது. ஒன்று வந்து ஏரோபிக் எக்ஸசைஸ், ரெண்டாவது strength training, மூணாவது காக்னிட்டிவ்லி என்கேஜிங் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது மூளைக்கும் சேர்த்து வேலை கொடுக்குற உடற்பயிற்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஏரோபிக் எக்ஸசைஸ் அப்படின்னு சொன்னால் நடக்கிறது, ஓடுறது மற்றும் நீச்சல். strength training அப்படின்னு சொன்னால் ஜிம்முக்கு போய் வெயிட்ஸ் பண்ணுறது. காக்னிட்டிவ்லி என்கேஜிங் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொன்னால் டான்ஸு, விளையாட்டு, எஸ்பெஷலி டீம் ஸ்போர்ட்ஸ், இன்னொன்று கராத்தே, ஜூடோ அந்த மாதிரி சண்டை கலைகள். இதில் அந்த ஏரோபிக் எக்ஸசைஸோடைய பயன்கள் என்னன்னு பார்த்தோம்னா அது இமீடியட்டாக நமக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் கொடுக்குது. ரெகுலராக நம்ம ஏரோபிக் எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா B D N F levels increase ஆகுது, நம்மளுடைய பிரெயின் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுது. ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கோடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் நம்மளுடைய பிரெயினுடைய உருமாறும் தன்மை, நியூரோபிளாஸ்டிசிட்டியை கூட்டுது, செல்ஃப் எஸ்டீம், சுயமரியாதை மற்றும் கான்ஃபிடென்ஸை கூட்டுது. டான்ஸு, ஸ்போர்ட்ஸு இதிலெல்லாம் இந்த எல்லா பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். அதுக்கும் மேலே நம்மளுடைய social skills, decision making skills எல்லாம் இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம மெயினாக கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா கிராஸ்வேர்ட் பசில்ஸ் போடுறதும் கணக்கு ப்ராப்ளம்ஸ் போடுறதும் மட்டும் மூளைக்கு பயிற்சி கிடையாது, உடற்பயிற்சியும் மூளைக்கு பயிற்சி தான். உடற்பயிற்சி வந்து நம்ம மூளையுடைய உருமாறும் தன்மை, அதாவது நியூரோபிளாஸ்டிசிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. அதனால் நம்ம டெய்லி உடற்பயிற்சி பண்ணுறது ரொம்ப முக்கியம். அடுத்த வீடியோவில் நம்ம இதே மாதிரி நியூரோபிளாஸ்டிசிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு மூணு மெத்தட்ஸ் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.